சமீபத்தில் வெளிவந்து உலகளவில் வசூல் பட்டையை கிளப்பிக் கொண்டிருக்கும் திரைப்படம் அரண்மனை 4. சுந்தர் சி இயக்கி நடித்திருந்த இப்படத்தில் தமன்னா, ராஷி கண்ணா உள்ளிட்டோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தனர். ஹிப்ஹாப் ஆதி இசையில் உருவான இப்படம் முதல் நாளில் இருந்தே மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வந்தது. 10 நாட்களுக்குள் உலகளவில் ரூபாய் 50 கோடி வரை வசூல் செய்து பாக்ஸ் ஆஃபீஸில் சாதனை படைத்தது. அரண்மனை 4 திரைப்படம் 2 வாரங்களை கடந்து வெற்றிகரமாக திரையரங்கில் ஓடிய நிலையில் இதுவரை எவ்வளவு வசூல் செய்துள்ளது என்பது பற்றிய தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி உலகளவில் இப்படம் ரூபாய் 73 கோடி வரை வசூல் செய்துள்ளது. அதேபோல் தமிழ்நாட்டில் மட்டுமே 50 கோடி ரூபாய் கடந்துள்ளது என தெரிய வந்துள்ளது. இது அரண்மனை 4 திரைப்படத்திற்கு கிடைத்துள்ள மாபெரும் வெற்றியாக பார்க்கப்படுகிறது. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.